இருந்தால் கண்டிப்பாக ஏமாற்றமும் தொடரும். ஆனால் இரண்டு செல்வந்தர்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும் பொழுது அங்கு எதிர்பார்ப்பும் இருக்காது, ஏமாற்றமும் இருக்காது. அதே நேரத்தில் ஒரு ஏழை ஒரு செல்வந்தரிடம் போகும் பொழுது அந்த செல்வந்தரிடமிருந்து தன்னுடைய வறுமையின் காரணமாகவோ அல்லது ஏதாவது ஒரு சூழலின் காரணமாகவோ எதிர்பார்ப்பது என்பது இன்றைய காலகட்டத்தில் உள்ள ஒரு நடைமுறையாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த செல்வந்தன் வந்திருப்பவனுடைய சூழல் அறிந்து ஏதாவது உதவி செய்யும் பொழுது அங்கு ஏமாற்றம் இருக்காது. இது தற்சமயம் கடைபிடித்துக் கொள்ளப்பட்டு இருக்கிறதா அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க வேண்டியது. ரெண்டு இலக்கியவாதிகள் சந்தித்துக் கொள்ளும் பொழுது அவர்களுக்குள்ளே பல்வேறு விதமான விமர்சனங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இலக்கியமே தெரியாத ஒருவனோ அல்லது ஒன்றை பற்றி ஒன்றுமே அறியாத ஒருவன் பற்றி தெரிந்தவரிடம் கேட்கும் பொழுது அவர் தன்னுடைய கருத்துக்களை அல்லது அது பற்றி தான் அறிந்தவற்றை கூறும் பொழுது அவர் அவர் எந்த விதமான ஏமாற்றத்தையும் அவருக்கு தரமாட்டார். ஆனா அதே சமயத்தில் அப்படி ஒரு சூழலை உருவாக்காமல் படித்தவர்கள் இருந்தால் அது கண்டிப்பாக ஏமாற்றத்தை உருவாக்கத்தான் செய்யும். ஒரு இலக்கியவாதியோ அல்லது ஒரு அறிவாளியோ தான் கற்றவற்றை தனக்குள் அசை போட்டுக் கொண்டிருக்கும் பொழுது தான் கற்றது எவ்வளவு, அதற்கு நேர்மறையான எண்ணங்கள் உள்ளதா அல்லது எதிர்மறையான எண்ணங்கள் உள்ளதா, நேர்மறையான எண்ணங்கள் எவ்வாறு உள்ளது, எதிர்மறையான எண்ணங்கள் உள்ளது எவ்வாறு உள்ளது என்பதை தனக்குத்தானே அசை போட்டு கொண்டு வருவதையும் நாம் எதிர்வினையாக சொல்ல முடியும். அது போன்று இயற்பியலிலும் அல்லது அறிவியலிலும் பல்வேறு விதமான நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தாமஸ் ஆல்வா எடிசன் ஒன்னு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முறை தோல்வி அடைந்துதான் அவர் ஆயிராவது முறையில்தான் டங்ஸ்டன் என்ற இலையை கண்டுபிடிப்பதன் மூலமாக பல்பை கண்டுபிடிக்க முடியும்னு சொன்னார். அப்படி கண்டுபிடித்த கண்டுபிடித்தவருக்கும் சரியான அங்கீகாரம் இருக்குதா அப்படின்னு கேட்டா முதல்ல அந்த அங்கீகாரத்தை தர மறுத்தது அவருடைய மனைவி தான். லைட்டு எரியுது பாருன்னு சொன்ன உடனே நடு ராத்திரி அவர் கண்டுபிடிச்சு முடிக்கிறாரு. லைட் நினைச்சிட்டு தூங்கியான்னு சொன்னா சரியான அங்கீகாரம் அவருக்கு கிடைக்கல. அதே மாதிரிதான் இப்ப இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. ரெண்டு இலக்கியவாதிகள் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அந்த ரெண்டு இலக்கியவாதிகளுக்கு இடையே அறிவு சார்ந்த விஷயங்கள் அலசப்படும். அப்படி அறிவு சார்ந்த விஷயங்கள் அலசப்படும் பொழுது அவை குறித்து நேர் மற்றும் எதிர் அறிவு அறிவு வாதங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. உதாரணத்திற்கு இயற்பியல்ல ஐன்ஸ்டீன் கண்டுபிடிச்சார் ஆற்றல் மாறா கோட்பாடு அல்லது E equal M C square அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு கொடுத்தார். கண்டுபிடிச்சு கொடுத்தப்போ அவரு நினைச்சது என்ன நினைச்சாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இது ஆற்ற சக்திக்கு பயன்படும் அப்படின்னு கண்டுபிடிச்சார்.
ஆனால் ஆக்க சக்திக்கு பயன்பட்டதை விட அதை அழிவு சக்திக்கு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல ஜப்பான் மீது அமெரிக்கா வீசிய அந்த அணுகுண்டு சோதனை, அணுகுண்டு வெடிப்பினால் எக்கச்சக்கமான சேதங்கள் ஏற்பட்டது. அதே போன்று எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் அவை ஆக்கப்பூர்வமாகவும் சிந்திக்கப்படும், அழிவுபூர்வமாகவும் சிந்திக்கப்படும். ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கும் பொழுது அது நல்ல வழியை தரும். ஆனால் அழிவு பாதையையும் அது எடுத்து செல்லும் என்பதை மனதில் ஒருவன் கொள்வானேயானால் அது குறித்து முதலிலேயே தக்க நடவடிக்கை எடுப்பதற்கு ஏதுவாக அமையும். அதே போன்றுதான் எந்த ஒரு அறநூலாக அதற்கு அதை பற்றி ஆராய்ந்து கொண்டிருக்கும் பொழுது அறிவு சார்ந்த விஷயங்களும் வரும், அதற்கு எதிர்மறையான அறிவு சார்ந்த விஷயங்களும் வரும். அந்த எதிர் சார்ந்த அல்லது எதிர்மறையான அறிவு விஷயங்களையும் நாம் மேற்கொண்டு இருந்தால் பல்வேறு விதமான விவாதங்களுக்கு அது வழிவகுக்கும். அந்த வகையில் இன்றைய விவாதமும் இது குறித்து விவாதம் என்று சொல்ல மாட்டேன், இன்றைய விமர்சனமும் அது குறித்து இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த அமர்வினை சில தகவல் பரிமாற்றங்களுக்காக மேலும் சிவப்பு அவர்களிடம் ஒப்படைக்கிறேன்.
இயற்பியல் துறை
இயற்பியல் துறை
தலைவராகவும்
தலைவராகவும்
திருநெல்வேலி மாவட்டம்
திருநெல்வேலி மாவட்டம்
பாபநாசம் திருவள்ளுவர் கல்லூரியினுடைய முன்னாள் முதல்வரும்
பாபநாசம் திருவள்ளுவர் கல்லூரியினுடைய முன்னாள் முதல்வரும்
இந்நாள் அந்த கல்லூரியினுடைய நிர்வாக அதிகாரியுமாக இருக்கக்கூடிய
இந்நாள் அந்த கல்லூரியினுடைய நிர்வாக அதிகாரியுமாக இருக்கக்கூடிய
ஆழ்வார்குறிச்சி இங்கே இன்று இலக்கிய அமைப்பினுடைய பொறுப்பாளர் இயற்பியல் துறை சார்ந்தவர்
ஆழ்வார்குறிச்சி இங்கே இன்று இலக்கிய அமைப்பினுடைய பொறுப்பாளர் இயற்பியல் துறை சார்ந்தவர்
முனைவர் சுந்தரம் அவர்கள்
முனைவர் சுந்தரம் அவர்கள்
ஒரு அருமையான
ஒரு அருமையான
முன்மொழிதலோடு
முன்மொழிதலோடு
இந்த இணைய வழி கருத்தரங்கினை தொடங்கியிருக்கிறார்கள்.
இந்த இணைய வழி கருத்தரங்கினை தொடங்கியிருக்கிறார்கள்.
ஒரு நல்ல விவாதத்திற்கான.
ஒரு நல்ல விவாதத்திற்கான.